வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அக்ஷய திருதியை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு மகாலட்சுமி பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அக்ஷய திருதியையானது வருது. வெள்ளிக்கிழமை காலையில் 10:45க்கு முன்னாடி இந்த பூஜையை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் புதன் பகவான் சுக்கிர பகவானுடைய சேர்க்கை இருக்குது, ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அதனால் அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை உங்களுக்கு பல மடங்கு பலன்களை தரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மகாலட்சுமி பூஜை செய்கிறப்ப பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடனே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பூஜைக்கு பன்னீர் ரோஜா ரொம்ப முக்கியமாக நமக்கு தேவை. பன்னீர் ரோஜா கிடைக்காதவங்க கொஞ்சமாக பன்னீரை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வெள்ளை நிற வாசனை பூக்களால் மகாலட்சுமிக்கு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. மகாலட்சுமிக்கு கற்கண்டு சாதம் நெய்வேத்தியமாக செஞ்சு வைக்கணும். உங்களால் கற்கண்டு சாதம் நெய்வேத்தியமாக செஞ்சு வைக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் வெறுமன டைமண்ட் கல்கண்டையாவது வாங்கி மகாலட்சுமிக்கு கண்டிப்பாக பிரசாதமாக வைக்கணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் அமர்ந்து பன்னீர் ரோஜா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் எடுத்து வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயாரை மனசார நினச்சி ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வழிபாடு செய்யணும். மந்திரத்தை நான் டிஸ்பிளேலையும் தந்திருக்கேன். ஒரே ஒரு வரி மந்திரம் தான். பண கஷ்டம் தீரணும், இனிமே கடன் வாங்காத சூழ்நிலை உருவாகணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த பூக்களை கொண்டுட்டு போய் பீரோலையோ இல்லை பணம் வைக்கக்கூடிய பெட்டிலையோ நீங்கள் வச்சிடலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த பன்னீர் ரோஜா கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு கைகள்லையும் பன்னீரை ஊற்றி கையில் தேய்ச்சிக்கோங்க. அந்த பன்னீர் வாசத்தோட உங்களுடைய கைகளை ஏந்தினபடி மகாலட்சுமி தாயார்கிட்ட இந்த மந்திரத்தை சொல்லி அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் அந்த வேண்டுதலை வைக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். அட்சய திருதியை அன்னைக்கு ஒரு செயலை நம்ம செய்கிறப்ப அந்த செயல் நமக்கு பல மடங்கு பெருகும் அப்படின்னு ஆன்மீகத்திலையுமே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் உங்கள் பண கஷ்டம் தீரணும் அப்படின்னாலும் வருமானம் உயரணும் அப்படின்னாலும் மகாலட்சுமி தாயை நினச்சி நீங்கள் வைக்கக்கூடிய இந்த பிரார்த்தனை அப்படியே உங்கள் வாழ்க்கையில் தொடர தொடங்கும். நிச்சயம் கடன் இல்லாத வாழ்க்கையை நீங்களுமே வாழ்வீங்க. கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வருமானம் அதிகமாகணும். அதை விட அடுத்தடுத்து கடன் வாங்காத அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை நிலைமை மாறுறது ரொம்பவே நமக்கு இன்னுமே ஒரு சந்தோஷத்தை தரும். அது மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம திருப்பி கடனுமே வாங்க மாட்டோம்.
இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா அதுக்கு நமக்கு ஒரு நல்ல வழியை கண்டிப்பாக தேடித்தரும். நம்பிக்கையோடு இதை செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட என்ன மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லையோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களில் நான் தரேன். நன்றி, வணக்கம்.